பிரதமர் மோடி மிரட்டினால் பயப்படுவதற்கு தாங்கள் அதிமுக அல்ல என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருச்சி மணப்பாறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
மோடி நினைக்கிற மாதிரி மோடி மிரட்டுனா அடி பணியறதுக்கு இது அண்ணா திமுக அல்ல, இது அண்ணாவின் திமுக. அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நீங்க நினைக்கிற மாதிரி இது வேற நாடு அல்ல, எங்க அண்ணா உருவாக்கிய தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களுடைய பாச்சா, உங்களுடைய மிரட்டல் எல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இப்போதான் கொஞ்சம் அப்பப்ப வந்துட்டு போறாரு தமிழ்நாட்டிற்கு. புயல் தாக்கிய போது வராத மோடி, வெள்ளம் தாக்கிய போது வராத மோடி, மீனவர்கள் இறந்த போது வராத மோடி, அவர் கொண்டு வந்த நீட்டினால நம்முடைய வீட்டு பிள்ளைங்க இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க இறந்த போது வராத மோடி, ஏன் நாடாளுமன்றத்துல கேள்வி நேரத்துக்கு வராத மோடி, இப்படி எதற்குமே வராத மோடி, ஏன் இங்கே நம்முடைய ஆளுநர் நமக்கு கொடுக்கிற அந்த குடைச்சலுக்கு கூட பார்த்து வராத மோடி இன்னைக்கு அடிக்கடி வந்துட்டு போறாருன்னா எதுக்கு? தேர்தல் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள், மோடி அவர்களுக்கு நான் சொல்றேன், ஒழிப்பேன் அழிப்பேன் நீங்களாம் உங்களோட இஷ்டத்துக்கு ஒரு எதாச்சும் அதிகாரத்தோட நீங்க பேசுறீங்க. இன்றைக்கு எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப அழகாக ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதுல அவர் சொல்லும் பொழுது, உங்களை மாதிரி நாங்க அழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்ல மாட்டோம். நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிற வரைக்கும் ஒன்றிய பாரதிய ஜனதா நீங்க எதுவுமே செய்யல, அட்லீஸ்ட் எதிர்கட்சியா வந்தாச்சு ஏதாச்சும் நல்லது செய்வீங்களான்னு நான் பார்க்கிறேன் என்று தான் அவர் சொன்னார். ஏன்னா இது ஜனநாயக நாடு, ஒருத்தங்களை அழிக்கணும் ஒழிக்கணும் நம்ம பேசக்கூடாது. ஆனா இன்றைக்கு மோடி பேசுறார் என்று சொன்னார், அவர் முகத்தில் அந்த பயம் தெரிந்து விட்டது என்றுதான் அர்த்தம்.